ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மதுரை மாவட்டத்தில் குறைந்த விலையில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் நேயர்களே இந்த நிலத்தோட வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கங்க. ரொம்ப அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ விவசாயம் பண்ணுறாங்க. அது போக நூறு தென்னை மரங்கள் இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. மொத்தம் இரண்டு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க, ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க, அது போக ஒரு போர் இருக்குங்க. இன்னொன்று சொல்லணும்னா நம்ம நிலத்துக்கு வைகை ஆற்று வாய்க்கால் பாசனமும் இருக்குங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. அருமையான செம்மண் பூமிங்க, நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி எல்லாம் விவசாய நிலந்தாங்க. அதுவும் குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிலத்தோட உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் தாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மூலப்பத்திரம், பட்டா, சிட்டா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க. சமீபத்தில் தான் சர்வேயரெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து அளந்து கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. விற்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. மொத்தம் இரண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு கிணறு, ரெண்டு சர்வீஸு, ஒரு போரு, அது போக வைகை ஆற்று வாய்க்கால் பாசனமும் இருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் பக்கத்தில் இருக்குங்க. மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் பக்கத்துலங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு ஏக்கருக்கும் சேர்த்து விலை ஃபைனல்னு கிடையாதுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.